மகாபாரத கதைகள் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். தர்மத்துக்கே பேர் போய் தர்மராஜாங்கிற பேரும் கிடைச்ச நம்ம யுதிஷ்டர் இருக்கார் இல்லைங்களா, பாண்டவரோட மூத்த புதல்வன். அவருக்கே தர்மத்துக்கு உபதேசம் செஞ்சாங்க ஒருத்தர், அதுவும் அவரோட தம்பி பீமன்னா எவ்வளோ ஆச்சரியமான விஷயமா இருக்கு இல்லைங்களா. இந்த நிகழ்வை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாண்டவர்கள்லாம் யுத்தத்தில் அந்த போரில் வெற்றி பெற்று பாண்டவர்களில் மூத்தவரான யுதிஷ்டிருக்கு முடிசூடுறாங்க, நல்லபடியாக ஆட்சி செய்கிறாரு. இந்த சந்தோஷம் வெளிப்படுத்துகிற விதமாக வியாசர் யுதிஷ்டிரெல்லாம் அழைச்சிட்டு போய் பாண்டவர்களுக்கு இமயமலை மிக தொலைவில் இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் மிக விலை உயர்ந்த காண கிடைக்காத கிடைக்கவே பெறாத செல்வங்களை எல்லாம் அள்ளி கொடுக்குறாரு. இந்த செல்வங்களெல்லாம் வாங்கிட்டு வந்த பாண்டவர்கள் தங்களுக்குன்னு வச்சுக்காம குடிமக்களுக்குன்னு இது பிரயோஜனப்படணும்னு சொல்லி அந்த செல்வங்களை எல்லாம் கருவூலத்தில் கொண்டாந்து சேமிச்சுட்டு குடிமக்களுக்கு என்னென்ன அறிவிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, எங்களோட 5 பேரோட அரண்மனைக்கு வெளியிலையும் மிகப்பெரிய மேளங்கள் தனித்தனியாக வைக்கப்படும். உங்களுக்கு யாருக்கு என்ன விருப்பம் வேணாலும் எந்த சமயத்தினாலும் நீங்கள் யோசிக்காம இந்த மேளத்தை தட்டலாம். உங்கள்கிட்ட உங்கள் விருப்பம் என்னன்னு கேட்பாங்க. அந்த விருப்பத்தை சொன்னதும் உங்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு அந்த விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காங்க. குடிமக்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் பெற்ற செல்வத்தை மக்களுக்காக கொடுக்கறதுக்கு எத்தனை பேர்த்துக்கு இப்படி மனசு வரும்னு சொல்லி அவங்க எல்லாம் பாராட்டுறாங்க. இது மாதிரி ஒரு சமயத்தில் ஒரு நாள் இரவுல ஒரு முதியவர், பிராமண முதியவர் நடந்து வரார். அவருக்கு அவருக்குன்னு சுயமாக வேணும் ஒரு வேண்டுதலுக்காக ஒரு விருப்பத்துக்காக தான் வரார். இந்த மேளத்தை அடித்தா நம்ம விருப்பம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. தர்மத்துக்கு பேர் போன யுதிஷ்டரோட மாளிகைக்கு வெளியில் இருக்கிற மேளத்தையும் நம்ம போய் தட்டுவோம், யுதிஷ்டர் வருவார், நம்ம விருப்பத்தை சொல்லி நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதியவர் தள்ளாத வயசில் அப்படியே தள்ள அடிக்கிட்டு மெல்ல மெல்லமாக வரார். வரும்போது ரொம்ப இருட்டு இரவு, எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க அரண்மனையில். இவர் அந்த மேளத்தை தட்டினதும் யுதிஷ்டருக்கு தூக்கம் கலைஞ்சிடுது. உடனே காவலர்களை அழைச்சி, இந்த சமயத்தில் யார் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன விஷயங்கிறது கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி தூக்க கலக்கத்தில் அனுப்பிச்சி வைக்கிறார். காவலர்களும் போய் அந்த பெரியவரை பார்த்துட்டு அவருக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. அவர் ஏதோ அவருக்கு தேவைப்பட்ட ஒரு அளவுக்கு ஒரு செல்வம் கேட்டிருக்கிறார். மிகச்சிறிய செல்வம் தான் கேட்டிருக்கிறாரு, அதிகமாகவும் கேட்கல. அது இப்போவே தனக்கு வேணுங்கிற மாதிரியும் கேட்டிருக்காரு. காவலர்கள் போய் நம்ம யுதிஷ்டர்கிட்ட இது மாதிரி ஒரு முதியவர் வந்திருக்காரு, அவர் குறிப்பிட்ட அளவு செல்வம் கேட்குறாரு, அதுவும் உடனே வேணும்னு கேட்குறாரு ஐயா அப்படின்னு சொல்லும்போது உடனே யுதிஷ்டர் சொல்கிறாரு, இப்போ இரவு நேரம்ப்பா, கருவூலமெல்லாம் சாத்தி வச்சுருக்கோம், இப்போ எப்படி நம்ம சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும், அவரை போயிட்டு காலையில் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் அவர் உறக்கத்துக்கு போயிடுறார். இந்த விஷயம் காவலர்கள்லாம் அந்த முதியவர்கிட்ட சொன்னதும் முதியவர் ரொம்ப ஏமாந்து போய் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வர்றார். வழியில பீமனோட அரண்மனைக்கு வெளியில மேளத்தை பார்த்த அந்த முதியவர் பீமனோட மேளத்தை போய் தட்டுறாரு. மேள சத்தம் கேட்ட பீமன் தூக்கம் களைஞ்சு யாராக இருக்கும் அது இந்த இரவு நேரத்தில் வந்து கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது அவசர உதவியாக தான் இருக்கணும்னு சொல்லி கிளம்பி மேளம் இருக்கிற இடத்துக்கு வரார். அங்கே முதியவரை பார்த்ததும் பீமர் கேட்குறாரு, இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு என்ன ஐயா விருப்பம் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு தேவையான ஒரு சொற்ப ஒரு அளவே ஆன ஒரு செல்வத்தை கேட்குறாரு. பீமன் சிந்திக்கிறான், ஐயா இரவு நேரம் ஆயிடுச்சு, கருவூலமெல்லாம் இப்போ சாத்திருக்காங்க, இப்போ போய் நம்ம நீக்கிறது சரியா வராது, ஆனால் ஒன்று செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி பீமனோட கையில நவரத்தனங்களும் விலையுறந்த மணிகளும் பதிச்ச கையில் இருந்த ஒரு காப்பை கழட்டி, இதை இப்போதைக்கு வச்சுக்கோங்க ஐயா, மறுபடியும் ஏதாவது தேவைன்னா வாங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுறேன், பார்த்து பத்திரமா போகணும்னு சொல்லிட்டு பீமன் போயிடுறான். உடனே பீமன்கிட்ட வந்து அந்த முதியவர் சொல்றாரு, நான் தள்ளாத வயதில் நடந்து வந்தேன், உங்க அண்ணனான யுதிஷ்டரோட மாளிகைக்கு தான் போனேன், அவர்கிட்ட போய் என் விருப்பத்தை காவலர்கள் சொல்லும்போது இரவு நேரம் ஆயிடுச்சு, நீ பண்ண முடியாது, போயிட்டு காலையில வான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. வயசான காலத்துல நான் நாளைக்கு இருப்பனோ என்னமோ எனக்கு தெரியல, ஆனா இந்த இரவு நேரத்துலயும் எனக்கு நீங்க செஞ்சதை நான் மறக்கவே மாட்டேன்னு அவரு சொல்லிட்டு போறார். இதை கேட்ட பீமன்னால் ஆச்சரியம் தாங்கவே முடியல. என்னது, என் அண்ணன் வந்து போயிட்டு காலையில வான்னு சொன்னாரா அப்படிங்கிறது பீமன்னால ஏத்துக்கவே முடியல. அவருக்கு போய் தூங்க மனசே வரல. வேகமா தான் அண்ணனான யுதிஷ்டரோட மாளிகைக்கு வெளியில இருந்த மேளத்தை மிக பயங்கரமான ஒலி எழுப்புறார். இந்த சத்தம் கேட்டதும் யுதிஷ்டர் கண்டிப்பா இது இவ்வளோ ஒரு மிகப்பெரிய சத்தம் அவசர அவசரமா கேக்குதுன்னா யாருக்கும் மிக விரைவான உதவி தேவைப்படுது, நீ காவலர்கள்ட்ட சொல்ல வேணான்னு சொல்லி அவரே வேக வேகமா அந்த மேளத்துக்கிட்ட வராரு. வந்ததும் பீமசேனன் தான் தம்பி தான் வந்து அந்த மேளத்தை அடிக்கிறானோ அவர்னால ஆச்சரியம் தாங்க முடியாம தம்பிக்கிட்ட ஓடி வர்றார். பீமா, என்ன இது இந்த சமயத்துல இப்படி மேளம் தட்டிட்டு இருக்கியே, என்னாச்சு, யாருக்கு என்ன விருப்பம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன் அண்ணா, என் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காக தான் நான் மேளத்தை இப்படி தட்டுறேன்னு சொல்றேன். என்ன மகிழ்ச்சி, அது இந்த நேரத்துல ஏன் மேளம் தட்டிட்டு இருக்கேன்னு குழப்பமா கேட்கிறாரு யுதிஷ்டர். இல்லை அண்ணா, தர்மத்துக்கே பேர் போனவ தான் எங்க அண்ணான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். எங்க அண்ணா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இப்போ வந்த தர்மம் வேணும்னு கேட்டா தர்மத்தையே தாமதமா அப்புறமா வான்னு சொல்லி அனுப்பிச்சு விடுற அளவுக்கு எங்க அண்ணா பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த முதியவருக்கு தான் இன்னைக்கு செய்ய முடியாது, போயிட்டு நாளைக்கு வான்னு சொன்னதை பீமன் சொல்றாருங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா நாளைக்கு நம்ம இருப்போமா அப்படிங்கிறத யாருக்குமே நிச்சயமாக தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த முதியவர் வந்து உங்கள்கிட்ட தர்மம் கேட்கும்போது, இன்னைக்கு போயிட்டு நீ நான் காலையில வான்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கீங்களே, எங்க அண்ணனுக்கு நாளைக்கு எந்த உயிர் உயிரோட இருக்கும் எந்த உயிர் இருக்காதுன்னு பாக்குற அளவுக்கு ஞானம் வந்திருக்கே, இதை நான் எப்படி கொண்டாடுவேன், இந்த கொண்டாட்டத்துக்காக இந்த மகிழ்ச்சிக்காக தான் நான் மேளம் தட்டினேன்னு சொல்லதும் அப்படியே யுதிஷ்டிருக்கு ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை ஆயிடுச்சு. தன்னோட குற்ற உணர்ச்சி தனக்கு சங்கடமாக பட்டுருச்சு. தான் அண்ணன் தான் குற்றத்தை புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரிஞ்ச பீமன், அண்ணா என்னை தவறாக நினச்சிடாதீங்க, நீங்கள் வந்து இது இப்படி சொல்லியிருக்க கூடாது, தர்மத்துக்கு பெயர் போன நீங்கள் தர்மம் செய்கிறதுக்கு தாமதம் செய்யவே கூடாது அப்படின்னு சொன்னதும் பீமனை கட்டி தழுவி மனசார அவர் யுதிஷ்டர் என்ன சொல்கிறார், நான் மிகப்பெரிய தவறு செய்துட்டேன், நீ வந்து அந்த தவறை சரி செஞ்சிட்ட, இனி நான் எப்போதுமே தர்மத்தை வந்து நான் காக்க வைக்க மாட்டேன், தாமதப்படுத்த மாட்டேன். என்னால் முடிஞ்ச தர்மம், என்னால் செய்யக்கூடிய தர்மம் நான் அந்த நிமிடமே நான் செய்வேனே தவிர யாரையும் அதுக்காக காக்கவும் வைக்க மாட்டேன், தர்மத்துக்கே தாமதம் பண்ண மாட்டேன்னு சொல்லி பீமனிடம் சொல்லி அவரோட குற்ற உணர்ச்சியை போக்கிக்கிறார்.